Pandian Store சீரியல்ல இன்னைய எபிசோட பொறுத்தளவு இப்பயும் வந்து மீனாவையும் ராஜீவையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும். ஸோ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம pandiyan கூட meena எடுத்துட்டு வந்த தண்ணியை குடிக்காம நம்ம thangamayil எடுத்துக்கிட்டு வந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ மீனாவையும் ராஜியும் யாருமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் thangamayil தன்னோட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நகை விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி நகை கருத்து போச்சு, இந்த நகை விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சுது அப்படியே என்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க, நான் பண்ணின தப்பெல்லாம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க தங்கமயிலோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா தங்கமயில சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கும் போதே நம்ம saravanan வந்துடுறாப்புல. வந்த saravanan அறகுறையா ஏதோ கேட்டுட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாப்புல. thangamayil ஏதோ பொய்ய சொல்லி சமாளிச்சிடுது. இங்க நம்ம meena வந்து மீண்டும் senthil கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. ஆனா senthil புரிஞ்சிக்காம சண்டை போட்டுக்கிட்டு மேல மெத்த மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. அதே சுச்சுவேஷன் தான் இங்க kathir ராஜிக்கிட்டையும். ராஜியும் நம்ம kathir கிட்ட எது எதோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா kathir வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதா இல்ல. இதனால ராஜியும் அந்த ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. ஸோ ராஜியும் மீனாவும் தனியா உட்காந்து ஹாலில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப gomathiயும் கேட்டுட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.